எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் சித்தப்பிரமை பிடிச்சிட்டு செய்வினையால் பாதிக்கப்பட்டு மனக்குழப்பம் ஏற்பட்டு பைத்திய நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து சொல்கிறோம். இந்த மருந்து மிக அற்புதமான மருந்து. புலிப்பாணி சித்தருடைய பாடல் இது. இந்த பாடலில் வந்து சித்தர்கள் வந்து முசு முசுக்கை சாறு, கரிசலாங்கண்ணி சாறு, நல்லெண்ணெய், பசும்பால், பசும் கோமியம், இந்த நாலுத்தையும் ஈக்குவலாக சமமாக கலக்கணும். கலந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். வண்டல் பதத்தில் இந்த எண்ணெய் பிரிஞ்ச உடனே எடுத்து வச்சு சக்தி பூஜை பண்ணிக்கணும். சக்தி பூஜை பண்ணி யார் அந்த சித்தப்பிரமை பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தலையில் காலையில் மட்டும் ஒரு 5 மணிக்கா எழுந்து காலை கடன் முடிச்சுட்டு உச்சந்தலையில் குளிர்ற மாதிரி 3 மணி நேரம் ஊறுற மாதிரி இந்த எண்ணெயை பதம் போட்டு நல்லா கை காது எல்லா இடத்துலையும் இந்த உள்ளங்கையில், உள்ளங்கை, உள்ளங்கால், மார்பகம், இந்த சைடில் எல்லாத்தையும் தடவி உச்சந்தலை நல்லா குளிர போட்டோம்னா சித்தப்பிரமை சரியாயிடும், செய்வினை நிவர்த்தி ஆகிடும். இது அற்புதமான எண்ணெய். இது செய்யக்கூடியவங்க மொத்த பேருமே செஞ்சுக்கலாம். சித்த மருத்துவர் மொத்த பேருமே இந்த மருந்து செஞ்சுக்கலாம். இந்த மருந்து மிக அற்புதமாக வேலை செய்யும். இது மருந்தே தான். கரிசலாங்கண்ணி இருக்குது, முசு முசுகை சாறு இருக்குது. இது பாடலே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது புலிப்பாணி சித்தருடைய வழி. நன்றி, வணக்கம்.